ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
அன்று அதிகாலையிலேயே எழுந்து வில்லை தோளில் மாட்டிக்கொண்டு வேட்டைக்கு கிளம்பினான் வேடன் அர்ஜுனகன். காடு தொடங்கும் இடத்தில் ஒரு அழகிய குடிலை கண்ட அவன், யாரோ ஒரு முனிவர் இங்கு விஜயம் செய்திருக்கிறார், அவரிடம் ஆசி பெறுவோம் என்று அக்குடிலுக்குள் நுழைந்தான். அங்கே ஒரு பெண் இறந்த ஒரு சிறுவனை மடியில் கிடத்தி கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தாள். தாயே, தாங்கள் யார்? இந்த சிறுவன் எப்படி எப்போது இறந்தான் என கேட்டான் வேடவன். ஐயா, என் பெயர் கௌதமி. இவன் என் புதல்வன். இவன் மடிந்து சில நிமிடங்களே ஆகின்றன. பாம்பு தீண்டியதால் மடிந்தான் என்றாள் அப்பெண். கடித்த நாகத்தை கண்டுபிடித்து தூக்கி வந்தான் வேடவன். அம்மணி, இதுதான் உங்கள் பிள்ளையை கொத்தியிருக்க வேண்டும். இதை தீயிலிட்டு பொசுக்கவா, தரையில் அடித்து கொல்லவா என கேட்டான். இந்த சர்ப்பத்தை கொன்றால் என் பிள்ளை உயிர் பெற்று எழுந்து விடுவானா? உயிரை கொல்வது பாவம் என்று வேதம் சொல்கிறது, அதை விட்டுவிடு என்றாள் கௌதமி. ஒரு ஜீவனை கொல்வது பாவம் என்றால் உங்கள் மைந்தனை இந்த சர்ப்பம் கொன்றது பாவம் இல்லையா என வாதிட்டான் வேடன் அர்ஜுனகன். இதை கேட்ட நாகம், தாயே, தங்கள் மகனை கடித்தது நான் தான். யமதர்மன் கட்டளைப்படிதான் நான் நடந்து கொண்டேன். பல உயிர்களை நித்தமும் வேட்டையாடி கொல்லும் வேடன் ஜீவகாருண்யத்தை பற்றி பேசுகிறான் என பாம்பு நகைத்தது. யமன் கட்டளை உன்னை கொல்வது என நினைத்துக்கொள். உணவுக்காக வேட்டையாடுவது என் தொழில். உன் நஞ்சை நீ பால் நிலத்திலோ பாறையிலோ இறக்கியிருக்கலாம் அல்லவா என சினத்தோடு கேட்டான் வேடவன். அப்போது பெரிய பிரகாசம் ஒன்று குடிலுக்குள் தோன்ற யமதர்மர் அங்கு வந்தார். வேடவனே, இந்த நாகம் சொன்னது மெய். காலதேவரின் கட்டளைப்படியே நான் உயிர்களின் கணக்கை தீர்மானிக்கிறேன் என்றார் யமதர்மர். அடுத்த வினாடி அங்கே காலதேவர் தோன்ற வேடனும் கௌதமியும் அவரை வணங்கினர். வேடனே, எத்தீமையும் செய்யாத ஒரு அப்பாவியை இச்சிறுவன் போன பிறவியில் கொன்றதாலேயே இவனுக்கு இம்மரணம் வாய்த்தது. அந்த அப்பாவியே இந்த நாகமாய் பிறந்திருக்கிறது. ஒரு ஜென்மாவில் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே பிறவியும் மரணமும் வாய்க்கிறது. பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உன் கருணை உள்ளமும் கௌதமியின் இரக்க பாவமும் போன பிறவியில் நீங்கள் இருவரும் செய்த நல்வினைகளும் எங்களின் தரிசனத்தை காண கொடுத்தது. சர்ப்பத்தை விட்டுவிடு என்றார் காலதேவர். வேடன் நாகத்தை விடுவித்தான். அன்று முதல் வேடன் அர்ஜுனகன் வேட்டையாடும் தொழிலை விட்டு விறகு வெட்டி பிழைத்தான். கூடியவரை பிறருக்கு உதவினான். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>